ஹலோ வணக்கம். மறுமறு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவானது கனடாவில் முப்பது வருட காலமாக இந்த கிரைண்டிங் மில் நடத்தி கொண்டிருக்கும் ஒரு தமிழர் பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோ. இது கிட்டத்தட்ட ஒரு ஷோர்ட்டான வீடியோ தான். இருந்தாலும் இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவர்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இதே போல் இந்த கனடாவில் இருக்கும் நண்பர்கள் இதை முடிந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் ஒரு தமிழருக்கு தமிழர் உதவியாக இருக்கணும் என்ற காரணத்தால் இந்த வீடியோ பதிவேற்றம் செய்கிறேன். இது அவர்களுக்கும் ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். வாங்கோ வீடியோக்கு போகலாம். இது கனடாவில் பிரம்டனில் பாலா கிரைண்டிங் மில் என்று சொல்லி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது முப்பது வருட காலமாக இந்த மில் நடந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து ஒரு ஐயா, வயசான ஐயா, முப்பது வருடமாக தான் தான் இங்கே இங்கே ஒப்பரேட் பண்ணி செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. நானும் இங்கே ஒரு தேவைக்காக, அதாவது எனக்கு தேவையான பொருளை வேண்டுவதற்காக இங்கே வந்தேன். வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கிற ஃப்ரெஷ்ஷான மிளகாய் தூள், அதே போல் உளுந்து பயிர்கள், அரிசி, அப்படியான பல பல பொருட்களை இங்கே கிரைண்ட் பண்ணி அரைத்து கொடுக்குறார்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கேயே நீங்கள் கொள்வனவு செய்து அவரிடம் கொடுத்து இங்கேயே வறுத்து உடனடியாக தூளடித்து தருவார்கள். பார்க்கும்போது விலையும் குறைவாக இருக்குது. நிறைய உங்களுக்கு பணமும் மிச்சப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருக்க வந்து ஒரு முறை யாராவது தேவைன்னு சொன்னால் வந்து பார்க்கலாம். அட்ரஸ் இந்த லிங்கை நான் போட்டுக்கிறேன். இந்த ஐயா தான் இப்போ தூள் அடித்து கொண்டிருக்கிறார். நான் வந்த நேரம் வந்து வேறு ஒரு குடும்பத்துக்கு இப்போ வந்து ஓட கொடுத்துட்டு நிற்கணும், அவர் அடித்து கொண்டிருக்கணும். இதுதான் அந்த மிஷின் எப்படி வேலை செஞ்சு பாருங்கள். ரெண்டு நோய்ஸிங்காக இருக்குது, சத்தமாக இருக்கிறபடியாக கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவர் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக வேலை கொண்டிருக்கார். இதுவும் அந்த வறக்கிற அடிக்கிற மிஷின் தான். இது இப்போ ஒப்பரேட் பண்ண இல்லைன்னு சொன்னால் கணக்கு வரும்போது ஒவ்வொரு மிஷின்லையும் அடித்து கொண்டிருப்பினோம். பல பல விதமான மிஷின்கள் இருக்குது. சரி, வீடியோ கொஞ்சம் பாருங்கள். இது இப்போ கனடாவில் பிரம்டன் ஏர்போர்ட் ரோடு பக்கமாக இருக்குது. யாராவது உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த சேனல் பார்க்குறாக்கள் உங்களுக்கு தூள் அடிக்கணுமோ இல்லைன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான அரிசிமா, உளுந்துகள், கடலைகள், எள்ளுகள் எது தேவையோ இங்கே வந்து அடிப்பிச்சு எடுத்து கொண்டு போகலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு விலையில் சம்மந்தமாக தேவைன்னு சொன்னால் அந்த லிங்கை கொடுத்து விட்றேன். அதில் நீங்கள் அடிக்கிறவங்களோட கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். எவ்வளவு அடிக்கிறதுக்கு, எவ்வளவு மேக்ஸிமம் எவ்வளோ அடிக்கலாம், மினிமம் எவ்வளோ அடிக்கலாம்னு கேளுங்க. கேட்டு போட்டு வாங்க. இது நீங்கள் ஒரு இவரோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையானதை வேண்டிக் கொண்டால் அந்த பிராண்ட் நேம் இவர் அடித்து பேக் பண்ணியும் விற்கிறார்கள். இது இந்த தூள் வந்து இப்போ அடித்து கிரைண்டரில் எடுத்து காய உல உலர வச்சு கிடக்கு. அடிக்க உடனே பேக் பண்ணிடலாது. சில பேர் வந்து அடித்து வாளியிலே போட்டு கொண்டு போகிறாங்க. என்ன ஃபேமிலியாக வந்து இருபத்தஞ்சி ராத்தல், பத்து ராத்தல், பதினஞ்சு ராத்தல், முப்பது ராத்தல்னு சொல்லி அடித்து கொண்டு போகிறாங்க. இது வந்து அடித்து இப்போ காய விட்டு கொட்டிக்கிறோம். கொஞ்சம் உலர்ந்து கொஞ்சம் சூடேற்றி காஞ்ச பிறகு தான் அப்புறம் வாளியில் போட்டு அதை பேக் பண்ணுறாங்க. சில பேர் வாளியிலே போட்டு கொண்டு போகிறாங்க. சில பேர் மூன்று நாலு குடும்பம் ஒன்றா சேர்ந்து அடிக்கிறாங்க. அப்படின்னா கனகாலத்துக்கு வேண்டிய வைக்க வேண்டாம். நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூளை அடித்து கொண்டு போயிடும். இது இந்த அட்ரஸை லிங்கில் போட்டுவுடன் இது யாராவது பிரயோஜனம்னு சொன்னால் வந்து பண்ணுங்க. இதான் அந்த பரா பிராண்ட் அண்டு அடிச்சு கிடக்கு. இவங்களோட கம்பெனின்ற பேர் போல கிடக்கு, பரா கிராண்ட் என்று.
சரி, உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அந்த லிங்கை போட்டு உடனே யாராவது வேணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்டாக்களுக்கும். என்று சொன்னால் இவர்களுக்கும் ஊக்குவிப்பாக இருக்கும், அவர்களுக்கும் பிஸ்னஸ் நடந்த மாதிரி இருக்கும், தமிழாக்களுக்கு தமிழால் உதவியாகவும் இருக்கும். இது கனடாவில் இருக்காக்கள் தமிழாக்களுக்கு தான் இந்த அறிவித்தல். சரி, இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவர்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட் நண்பர்களுக்கும். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.